திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எவ்விரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று, பதிகம் நாற்பத்தி நான்கு, திருப்பாச்சிலாச்சிராமம். பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். துணி வளர் திங்கள் துளங்கி விளங்க சுடர் சடை சுற்றி முடித்து பணிவளர் கொள்கையர் பாரிடம் சூழ ஆரிடமும் பலி தேர்வர் அணிவளர் கோலமெல்லாம் செய்து பாச்சில் ஆச்சிரம துறைகின்ற மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. தலை புனை மானுரி தோலுடை ஆடை கனல் சுடரால் இவர் கண்கள் தலை அணி சென்னியர் தாரணி மார்பர் தம்மடிகள் இவர் என்ன அலை புனல் பூம்பொழில் சூழ்ந்தமர் பாச்சில் ஆச்சிரம துறைகின்ற இலை புனை வேலரு ஏழையை வாட இடர் செய்வதோ இவர் ஈடே. வெஞ்சுடராடுவர் துஞ்சிருள் மாலை வேண்டுவர் பூண்பது வெண்ணூல் நஞ்சடை கண்டர் நெஞ்சு இடமாக நண்ணுவ நம்மை நயந்து மஞ்சு அடை மாளிகை சூதரு பாச்சில் ஆச்சிரம துறைகின்ற செஞ்சுடர் வண்ணரோ பைந்தொடி வாட சிதை செய்வதோ இவர் சீரே. கனமலர் கொன்றை அலங்கல் இலங்க கனல் தரு தூமதி கண்ணி புனமலர் மாலை அணிந்தழகாய புனிதர் கோலாம் இவர் என்ன வனமலி வன்பொழில் சூழ்தரு பாச்சில் ஆச்சிரம துறைகின்ற மனமலி மைந்தரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. மாந்தர் தப்பால் நறு நெய் மகிழ்ந்தாடி வளர்சடை மேல் புனல் வைத்து மோந்தை முழா குழல் தாளமோர் வீணை முதிரவோர் வாய் மூறி பாடி ஆந்தை விழி சிறு பூதத்தர் பாச்சில் ஆச்சிரம துறைகின்ற சாந்தணி மார்பரோ தையலை வாட சது செய்வதோ இவர் சார்வே.
நீருமை பூசி நிறை சடை தாழ நேற்றி கண்ணால் உற்று நோக்கி ஆரது சூடி ஆடரவாட்டி ஐவிரல் கோவண ஆடை பால் தரும் மேனியர் பூதத்தர் பாச்சில் ஆச்சிரம துறையின்ற ஏறது ஏரியர் ஏழையை வாட இடர் செய்வதோ இவர் ஈடே. பொங்கிள நாகம் ஏகவட தொடு ஆமைவெண் நூல் புனை கொன்றை கொங்கிள மாலை புனைந்தழகாய குழகர் கோலாம் இவர் என்ன. அங்கிளமங்கையோர் பங்கினர் பாச்சில் ஆச்சிரம துறைகின்ற சங்கொளி வண்ணரோ தாழ்குழல் வாட சது செய்வதோ இவர் சார்வே. ஏவலத்தால் விசையர் கருள் செய்து இராவணனை ஈடழித்து மூவரிலும் முதலாய் நடுவாய மூர்த்தியை அன்றி மொழியாள் யாவர்களும் பரவும் எழில் பாச்சில் ஆச்சிரம துறைகின்ற தேவர்கள் தேவரோ சேயிழைவாட சிதர் செய்வதோ இவர் சேர்வே. மேலது நான் முகன் எய்தியதில்லை கிழது சேவடி தன்னை நீலது வண்ணனும் எய்தியதில்லை என இவர் நின்றதும் அல்லால் ஆலது மாமதி தோய் பொழில் பாச்சில் ஆச்சிரம துறைகின்ற பாலது வண்ணரோ பைந்தொடி வாட பழி செய்வதோ இவர் பண்பே. நானொடு கூடிய சாயினரேனும் நகுவரவர் இரு போதும் ஊனொடு கூடிய உட்கும் நகையால் உரைகள் அவை கொள வேண்ட ஆணொடு பெண் வடிவாயினர் பாச்சில் ஆச்சிரம துறைகின்ற பூனெடுமார்பரோ பூங்கொடி வாட புனை செய்வதோ இவர் பொற்பே. அகமலி அன்பொடு தொண்டர் வணங்க ஆச்சிரம துறைகின்ற புகைமலி மாலை புனைந்தழகாய புனிதர் கோலாம் இவர் என்ன. நகைமலி தன்பொழில் சூழ்தரு காழி நல் தமிழ் ஞான சம்பந்தன் தகைமலி தன் தமிழ் கொண்டிவை ஏத்த சாரகிலா வினைதானே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி பாலசுந்தரி எம்பிரான் மாற்றறிவரதர் மலரடிகள் போற்றி போற்றி.